அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தகவல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான். நம்ம ஏற்கனவே வந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வட இந்திய கிளம்பலான் இருந்தோம். தற்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்தியூர் தேர் திருவிழாவில் நமக்கு புக் பண்ணியிருந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு குதிரை எடுத்துட்ட அப்படிங்கிற காரணத்தினால் நம்மளுடைய பயணத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா தற்போது நான்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து வச்சுருக்கோம். வருகின்ற மாதம் நான்காம் தேதி வச்சுருக்கோம். யாருக்கும் குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல தரமான குதிரைகள், சுழி சுத்தமான குதிரைகள், நல்ல குணமான குதிரைகள், நல்லா ரைடிங்கில் போகக்கூடிய குதிரைகள், குட்டிகள் எல்லாமே வந்து நம்ம வட இந்தியாவிலேருந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த முறையும் யாருக்கும் தேவைன்னா நீங்கள் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற குதிரையை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் நானும் கூட வரணுன்னாலும் நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி உங்களுடைய டிக்கெட்டை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வருகின்ற நான்காம் தேதி நம்ம பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பலான் இருக்கோம். ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா குதிரைகள் ஆர்டர் இருந்தால் மட்டுமே நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். புக்கிங் இல்லாமல் நம்ம போகிறதில்ல. ஸோ அதனால் இப்போ வந்து வட இந்திய பயணம் வந்து நான்காம் தேதி ஒத்துவைக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதில் நம்ம நிறைய குதிரைகள் போடுறோம். இது எல்லாமே இப்போ தற்போது வந்து நார்த் இந்தியாவில் இருக்குது. அந்த குதிரைகளில் உங்களுக்கு எதுவும் வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கூட வந்து நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.